ஏமாந்த வேதியன். ஒரு ஊர்ல ஒரு வேதியன் இருந்தாரு. அந்த வேதியன் கடவுள் நம்பிக்கை அதிகமாக கொண்டிருந்தார். ஒரு நாள் அந்த வேதியன் தன் தெய்வங்களுக்காக வேலி நடத்த வேண்டும் என்று வேண்டிக் கொண்டிருந்தார். ஆனால் உயிர் பலி கொடுக்க ஒரு ஆடு வேண்டுமே, அந்த ஆட்டுக்கு நான் என்ன செய்வேன் என்று யோசித்துக் கொண்டிருந்தார். பக்கத்து ஊரில் செல்வந்தர்களிடத்தில் கேட்கலாம் என்று பக்கத்து ஊருக்கு புறப்பட்டார். பக்கத்தூரில் ஒரு செல்வரிடத்தில் தன் வேலி நடத்தப் போவதை பற்றி கூறினார். அந்த செல்வந்தரோ அன்பின் பேரில் அந்த வேதியனுக்கு ஒரு ஆட்டை இலவசமாக கொடுத்தார். அந்த ஆட்டை வாங்கிக் கொண்ட வேதியன் சந்தோஷமாக தன் ஊருக்கு புறப்பட்டான். தூரத்தில் வேதியனை வருவதைக் கண்ட மூன்று திருடர்கள் எப்படியாவது அந்த ஆட்டை திருட வேண்டும் என்று சதித்திட்டம் தீட்டினர். வேதியரிடம் வந்த முதல் திருடன், ஐயா வேதியரே, நாயை தோளில் தூக்கி கொண்டு போறீங்களே, நாய் என்றால் பயம் இல்லையா என்று கேட்டான். யாகத்திற்காக நான் கொண்டு செல்லும் ஆட்டை பார்த்து நாய் என்கிறாயே, உனக்கு என்ன கண்ணு கெட்டு போய்விட்டதா என்று பதில் அளித்துவிட்டு மீண்டும் வேதியர் ஆட்டை தூக்கி கொண்டு தன் ஊருக்கு பயணம் சென்றார். சிறிது தூரம் சென்றவுடன் இரண்டாவது திருடன் வந்து வேதியரிடத்தில் வந்து நின்று, பெரியவரே, செத்துப்போன கன்றுக்குட்டியை போய் தூக்கி கொண்டு போறீங்களே, உங்க குலத்துக்கு இது தகுமா என்று கேட்டான். ஆட்டுக்குட்டியை பார்த்து கன்றுக்குட்டி என்று கூறுகிறாயே, உன் கண் என்ன குருடா என்று கோபத்துடன் கூறி மீண்டும் தன் பயணத்தை தொடர்ந்தார் வேதியர். சிறிது தூரம் சென்றவுடன் மூன்றாவது திருடன் குறுக்கில் வந்து, இது என்ன அசிங்கம், யாராவது கழுதையை போய் சுமந்து செல்வார்களா என்று கேட்டான். இதனை கேட்டவுடன் வேதியன் மனதில் ஐயம் தோன்றியது. நான் ஆட்டை தூக்கிக் கொண்டு வருகிறேன், ஆனால் வழியில் பார்த்த ஒவ்வொருமே வேறு வேறு மாதிரியாக கூறுகிறார்கள். அப்படியானால் ஒவ்வொரு முறையும் இந்த ஆடு வெவ்வேறு விதமாக காட்சியளிக்க வேண்டும். இது சாதாரண ஆடாக இருக்க முடியாது. மாயை தந்திரை செய்யும் ராட்சச ஆடாகத்தான் இருக்க வேண்டும். இதால் நம் ஊருக்கு கண்டிப்பாக பிரச்சனை வரும். இதை நாம் இங்கே விட்டுவிட்டு செல்ல வேண்டும் என்று அங்கே விட்டுவிட்டு ஓடிவிட்டார். அந்த மூன்று திருடர்களும் வேதியனை நினைத்து சிரித்துக்கொண்டே அந்த ஆட்டை திருடிக்கொண்டு ஓடிவிட்டார்கள். நாமே நம்பிக்கையுடன் இருந்தாலும் இந்த உலகம் நம்மை ஏமாற்றும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோகளுக்கு எங்க சேனலை தொடர்ந்து பாருங்க. நன்றி.